அடுத்ததாக எங்கள் special guest Vijay T V fame Sai Gayathri. லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸை வச்சுருக்க சாய் காயத்ரி. அவங்க வந்த உடனே எல்லா ஃபோட்டோகிராஃப்ஸும் போனாங்க. ரொம்ப உங்க எல்லாருக்குமே தெரியும், சினிமாவை விட இப்போ டிவி பயங்கர ரீச். ஸோ டிவியில் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ஆர்கே அன்புச்செல்வன் சார். பக்கத்தில் வாங்கி நில்லுங்க, இங்கே நில்லுங்க. வச்சுக்க. அடுத்ததாக என்னுடைய ஆக்சுவலி இப்போ நம்பர் ஆகிட்டார், பட் அவரை நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்த்தது உயர் திரு ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லி ஒரு மூவி எடுத்திருந்தார். பாடலாசிரியர் சிநேகனை வச்சு பிரம்மாண்டமாக எடுத்திருந்தார். அதில் ஒரு ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவார். Is a real estate tycoon. சினிமாக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். சிகரன் ஃபங்க்ஷன் ஹாலோட ஓனர் சந்திரசேகர். அடுத்ததாக மாமரம் மூவிலிருந்து இப்போ இந்த டீம் லீடர் வரைக்கும் எங்களோட ட்ராவல் பண்ணுற சிறந்த நடிகர், அடுத்த வடிவேலுன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டப்பட்டவர் Kathar Sukumar. Comedy junction fame Jayachandran. T V பார்க்குற எல்லாருக்குமே அவர் பயங்கரமான ஃபேமஸ், சூப்பராக கலக்கிட்டு இருக்காரு. நிறைய காமெடி ஷோஸில் சாம்பியனாக வந்திருக்காரு ஜெயச்சந்திரன். அடுத்தது இந்த படத்தில் வந்து இன்னொரு ஹீரோயின், அதாவது அக்ஷயா கண்டமுத்தன் ஒரு ஹீரோயின்னா அவங்க எனக்கு பேரா பண்ணாங்க. பட் எனக்கு தங்கச்சியாக வந்து ஆக்ட் பண்ண நாங்கள் எல்லாருமே குட்டி அக்ஷயான்னு கூப்பிடுவோம், அக்ஷயா.
Fans கிளப்லேருந்து ஐ மீன் நிறைய Fans கிளப் இருக்குது. பட் என்னுடைய மெயின் Fans கிளப், எனக்கு ஒரு ஃபேமிலியாக இருக்கிற Fans கிளப்லேருந்து மீனாமா வந்திருக்காங்க. அப்புறம் Muthu, then Jai Akash edits fan கிளப்போட president Kavitha அவர்கள் இருக்கார். கவிதாவை தொடர்ந்து Jai Akash trust, Jai Akash trust என்ற பேரில் நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அனாத ஆசிரமங்களுக்கு, பிளைண்ட் ஸ்கூலுக்கு எல்லாமே வந்து என் பேரில் வந்து நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ஹோனரி பிரசிடெண்ட் மிஸ்ஸஸ் கலைமணி, நான் வந்து கலைமணி அம்மானு கூப்பிடுவேன். கலைமணி அம்மா வாங்க. நீங்கள் எனக்கு போட
வருது வருது.
என்ன யாரை கூப்பிடணும்? அடுத்ததாக அந்த பேர் எனக்கு சொல்கிறது கஷ்டமாக இருக்கும், <laughs> எனக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க எல்லாருமே அந்த Fans கிளப்புக்கு அந்த பேர் வச்சுட்டாங்க. நான் வேணா வேணான்னு இந்த சொல்லிட்டாங்க. கிங் ஆஃப் கிங்டம்னு வச்சுருக்காங்க. கிங் ஆஃப் கிங்டம் Fans கிளப்போட பிரசிடென்ட் தமிழரசி அக்கா பின்னாடி உட்காருங்க.
சரி, ம் சரி சரி, எல்லாரும் கூப்பிட்டேன்ல, எல்லாரையும் கூப்பிட்டேன் நான் பார்த்துட்ருக்கேன். ஓகே, கெஸ்ட் எல்லாரும் கூப்பிட்டாச்சுல? சரி, போதும்.
யாரும் பேச போகிறீங்க, அதை விட்டுருவோம்ல.
ம் கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
நம்ம இப்போ டீமாக இருக்காங்கல்ல, ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணிடலாமா?
ம் ஆமாம் ஆமாம்,
ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் லான்ச் பண்ணிடலாம். அது மட்டும் லீடு கொடுத்துருங்க.
ஆ அதான். சரி, இந்த விழா actually trailer launch and audio release. So ஆடியோன்னும் போது வந்து மியூசிக் மியூசிக் டைரக்டர் சதீஷ்குமார் அவர்களை மேடை கலைக்கிறேன். அவர் தான் இந்த விழாவின் நாயகன். அருமையான பிஜிஎம் போட்டிருப்பார். பார்க்கறதுக்கு அனிருத் மாதிரி சின்ன பையனாக இருப்பார், ஆனால் பிஜிஎம் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. மணியான பேக் நீங்கள் கொண்டு
சீட்டில் வச்சுட்டாரு.
ஆ நீ வந்து உட்காந்துரு. அதான் சரி, அந்த புக்கே எடு. இந்த Jai vijayam படத்தில் வந்து காமெடி காமெடி ஏரியா வந்து கவர் பண்ணியிருக்கிறது. சன் டிவி, விஜய் டிவி, எல்லா டிவிலையுமே வந்து நிறைய தடவை வந்து சாம்பியனாக வந்து கலக்கின மைக்கேல் அகஸ்டின் ஃபஸ்ட் டைம் இந்த மூவி மூலமாக வந்து உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுறாரு. எங்கள் ஃபஸ்ட் காப்பியை பார்த்த எல்லாருமே விழுந்து விழுந்து சிக்கிற அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக மைக்கேலுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. அவரும் ஆக்சுவலி என்ன மாதிரி தான் நைட் நைட் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு. அதான் தூக்கம் இல்லாமல் இருக்கார். அதில் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார். வந்து அவர் ஃபர்ஸ்ட் பேசும்போதே அவங்க மைக்கை பிடிங்கிட்டாங்களாம், அதனால் அழுதுட்டார். எனிவே, யார் ஃபோன்? அது எப்போ ஃபோனா? உங்கள் ஃபோனை வாங்க, மணி ஃபோனை வாங்க. ஆ ஆஃப் பண்ணிடு.
தெரியும். இந்த படத்துக்கு வந்து என் கூட இந்த டே டே அண்ட் நைட் நான் சொன்னேன்ல, ஒரு ஆறு நாள் வந்து தொடர்ந்து நாங்கள் வெளி உலகமே எங்களுக்கு தெரியாது, அப்படியே இருந்து அந்த எடிட்டிங் ரூமில் இருந்து எவ்வளோத்துக்கு ட்ரிம் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு ட்ரிம் பண்ணி, ஏன்னா இது ஒரு சஸ்பென்ஸில் இருந்த மூவி. ஸோ அது எங்கேயுமே லேக் ஆகிடக்கூடாது. இப்போ மைக்கேல் அகஸ்டினோட காமெடி நல்லா இருந்தால் கூட அது வந்து கதையோட வரணும், செப்பரேட்டாக போகக்கூடாதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி சப்போர்ட்டாக இருந்த இந்த படத்தோட எடிட்டர். அவர் ஏற்கனவே ஒரு படம் அவர் கூட டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு, டேரக்டராக ஒரு படம் பண்ணியிருக்காரு. ரூட்டுன்ற படம் டைரக்ட் பண்ண ஏசி மணிகண்டன், அவரை வந்து மடை கலைக்கிறேன். வா வா வா, உனக்கு ஒன்றுமே இல்லை. ஓகே ஓகே, அவனுக்கு தான் கொடுக்கணும். ஓகே. அப்புறம் கேமராமேன் அவரும் அதான் நான் சொன்னேன்ல, நாங்கள் எல்லாமே வந்து ஷூட்டிங் கூட அப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். நாங்களே எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸையும் வந்து பார்த்துட்ருப்போம். ஸோ கேமராமேன் பால் பாண்டி வந்து மினிமம் லைட்ஸ்மேனோட அவரே லைட்டிங்லாம் பண்ணி எனக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி, நான் ஆக்சுவலி ஒரு காசு பண்ண மாட்டேன், டபுள் காசு பண்ணுவேன், விடிய விடிய ஷூட்டிங் பண்ணுவேன். ஸோ அப்போல்லாமே வந்து முகம் சுளிக்காமல் எனக்கு ஆதரவாக இருந்த பால் பாண்டி கேமராமேன். கொஞ்சம் நம்ம மெயின் கெஸ்ட் சாய் காயத்ரி, அவங்க ஆக்சுவலி ஷூட்டிங் வந்து வந்திருக்காங்க. நான் வந்து டென் ஓ கிளாக்கே வந்து ரிலீஸ் பண்ண பார்த்தேன். பட் சில பத்திரிகை நண்பர்கள் வரும்னு சொல்லி சொன்னதால் வெயிட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் அவங்கள அனுப்புனதுக்காக வந்து நாங்கள் வந்து சிடியை ரிலீஸ் பண்ணிடலாம். ஓகே, வாங்க சார் வாங்க.